திருப்பாவை இருபத்தி மூன்றாவது பாசுரம். மாரிமலை முழஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேறு மயிர் பொங்க வெப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோவில் நின்றிங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். ஸ்ரீ கீர்த்தனான் வீசும் சின்வ பாசுரம். போசு கலமுனும் గువ్వం పొడి నింజిహాన్ వీర్యం హుయే సింహం హుడి ఝిల్పిలి రుహో విశ్వసొగన్ దీ దొళాన్ హుడ్లి ఆంగ్ పిళదీలి విలించిలి గంభీర్గన్ హుడి గర్జనదీలి భరాడవన్ సొగన్ నీలవర్ణ ఫూల్సొగన్ రాన్ శ్రీకృష్ణ నిగిలి అవి సింగార సింహాసనము విసి అమేవే కార్యమున్ కళిలి కృపగిర్ను.
ஸ்ரீமத் பகவத்கீதை ஸௌராஷ்டிர மொழியில் தினம்தோறும் JuttySuns News Channel YouTube சேனலில் வெளிவருகிறது. தை ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தை ஒன்று முதல். நன்றி, வணக்கம்.